Welcome to our channel. TNPSC previous year ப்ராப்ளம்ஸ்லாம் one by ஒன்னா வந்து நம்ம சால்வ் பண்ணிட்டு வரோம். இந்த ப்ராப்ளம் பாருங்க. A sphere, a cylinder and a cone are of the same radius, whereas cone and cylinder are of same height. Find the ratio of the curved surface areas. ஒரு கோளம், உருளை மற்றும் கூம்பு ஆகியவற்றின் ஆரங்கள் சமம். கூம்பு மற்றும் உருளையின் உயரங்கள் ஆரத்திற்கு சமம் எனில் அவற்றின் வளைபரப்புகளின் விகிதம் காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க? Ratio of the curved surface ஏரியாஸோட இது கேட்டிருக்காங்க. என்னன்னா sphere, cylinder and cone. இங்க வந்து சேம் ரேடியஸ்னு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம cone அண்ட் cylinder வந்து சேம் ஹைட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து கொஞ்சம் சின்ன கரெக்ஷன் இருக்கு. தமிழ்ல பாத்தீங்கன்னா கரெக்டா கொடுத்துருப்பாங்க. கூம்பு மற்றும் உருளையின் உயரங்கள் ஆரத்திற்கு சமம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ radius is equal to height. இன்னொரு விஷயம், ஃபர்ஸ்ட் நம்ம கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியாலாம் அப்படியே எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்பியரோட கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா வந்து 4 pi r square is to சிலிண்டரோட curved surface area வந்து 2 pi r h. அடுத்து கோனோட கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா, கோனோட கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா வந்து பை ஆர்எல். இப்போ r is equal to h அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ இந்த எல்லுக்கு வந்து நம்ம என்ன எடுக்கணும் அப்படின்னா root of r square plus h square. இதை நம்ம பார்த்துருக்கோம். கோனில் பார்த்தீங்கன்னா இந்த எல் அப்படிங்கிறது ஸ்லாண்ட் ஹைட்டு. அதே சமயத்தில் ஹைட்டு வந்து இதுதான் ஹைட்டு. நம்ம எல்லுக்கு வந்து எல் இந்த மாதிரி பித்தோரஸ் தியரம்ல root of L square plus h square வைப்போம். இதை நம்ம அப்படியே சப்ஸ்டிட் பண்ணலாம். 4 into pi into r square அப்படியே இருக்கட்டும். 2 into pi into r, ஹைச்சுக்கு என்னது ஆர் தான். ஸோ ஹைச் இருக்கிறதுல நம்ம ஆர் போடலாம். R into r is to pi into r into, இங்கே எல்லுக்கு வந்து r square plus h square நம்ம பார்த்தோம். R is equal to h. So 2 r square whole square அப்படின்னு போடலாமா? இதை அப்படி இங்கே சப்ஸ்டிட் பண்ணலாம். 2 r square. இப்போ பாருங்க, 4 பையை நம்ம ஃபர்ஸ்ட் கேன்சல் பண்ணிடலாம். எல்லாத்துலேயும் பை காமனாக தானே இருக்குது. அதே மாதிரி ஆர் ஸ்கொயர் பார்த்தீங்கன்னா அடுத்து இதில் கேன்சல் பண்ணலாம். 4 r square is to 2 r square is to r ரெண்டு. இந்த ஆரை வந்து வெளியே நம்ம எடுத்தோம் அப்படின்னா, ஆர் ஸ்கொயர் வந்து ஸ்கொயர் ரூட்லேருந்து வெளியே எடுத்தோம் அப்படின்னா ஆர் வருமா? ஸோ ஆர் இன்டு ஆர், அதாவது ஆர் ஸ்கொயர் இன்டு ரூட் 2. இந்த மொத்தத்தில் எல்லாத்தையும் ஆர் ஸ்கொயரை கேன்சல் பண்ணலாமா? அடுத்து என்ன வரும் அப்படின்னா 4 is to 2 is root 2 அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் ஒரு ஸ்டெப் நம்ம சிம்பிளிஃபை பண்ணணும்னா இந்த ரூட் டூவை நம்ம கேன்சல் பண்ணி ஆகணும். ஸோ இப்போ பாருங்க, 4 வந்து 2 இன்டு 2 அப்படி போடலாமா? இந்த 2 பார்த்தீங்கன்னா root 2 into root 2 அப்படி போடலாமா? Root 2 into root 2, root into root 2 2, இதுலேயும் வந்து ரூட் 2. அதே மாதிரி இந்த 2வும் பார்த்தீங்கன்னா எப்படி எழுதிக்கலாம்? ரூட் 2 இன்டு ரூட் 2 அப்படி எழுதிக்கலாமா? மொத்தமாக எல்லாத்துலேயும் ஒரு ரூட் 2 கேன்சல் பண்ணலாம். இப்போ கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 2 root 2 is to root 2 is to 1. இதுதான் இதோட ஆன்சர். ஆப்ஷன் செக் பண்ணலாம். 2 root 2 is to root 2 is to 1. Option ஏல அப்படியே இருக்குது. 2 root 2 is to root 2 is to 1. அவ்வளோதான்.